வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரெண்டு பதிவு பற்றி பார்க்க போகிறோம். தூங்குகிற குழந்தைக்கு திருஷ்டி சுற்றலாமா அப்படின்றது பார்க்க போகிறோம். இன்னொன்று, வீடு கட்டும் முன்பு பூமி பூஜை போடுவது எதற்காக அப்படின்றது நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருந்தாலும் சிலருக்கு தெரியாது. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த ரெண்டு பதிவுமே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குழந்தை எதையாவது பார்த்து பயந்து திருஷ்டிப்பட்டு அதனால் சாப்பிடாமல் மெலிந்து போகும். அப்போது சிறிய குழந்தையாக இருந்தால் பூந்துடைப்ப குச்சியை கொளுத்தி திருஷ்டி சுற்றி போடுவது வழக்கம். கீழே விழுந்து அடிபட்டு கொண்டால் குழந்தை கீழே விழும் சமயம் நீங்கள் அங்கிருந்தால் கீழே கிடக்கும் செங்கல் துண்டு அல்லது மண்ணு கட்டியால் குழந்தையின் தலையை மும்முறை சுற்றி தூக்கி போட்டு உடைத்து திருஷ்டி கழிக்கும் வழக்கம் இன்றளவும் பழக்கத்தில் உள்ளது. ஆனால் குழந்தை அடிபட்ட சூழலில் சுற்றுவது கடினம் என்பதால் பலர் தூங்கும் சமயத்தில் சுற்றுவர். இது மிகவும் தவறான ஒன்று. தூங்கும் குழந்தைக்கு திருஷ்டி சுற்றினால் ஆயுள் குறையும் என்பது சாஸ்திர நம்பிக்கை. அது திருஷ்டியை சுற்றும் நோக்கத்தையே பாதிப்படைய செய்யும். அதோடு எதிர்மறை விளைவுகளையும் தர அல்லது. திருஷ்டி சுற்றுவது மட்டும் அல்ல, குளிக்க ஊற்றுவது, அலங்காரம் செய்து அழகு பார்ப்பது என எல்லாமே குழந்தை விழித்திருக்கும் நிலையில்தான் செய்ய வேண்டும். ஒரு கைப்பிடி உப்பை எடுத்து கையை நன்றாக மூடிக்கொண்டு தாய்மடியில் விழித்திருக்கும் குழந்தையை இருத்தி இடமிருந்து வலமாக 3 முறையும் வலமிருந்து இடமாக 3 முறையும் சுற்றி அப்படியே குழந்தையின் அம்மாவிற்கும் சுற்றி அந்த உப்பை தண்ணீரில் இட வேண்டும். தண்ணீரில் உப்பு கரைய கரைய திருஷ்டியும் கரைந்து குழந்தை சாப்பிட ஆரம்பிக்கும். கொஞ்சம் பெரிதான குழந்தைக்கு சோறு ஊட்டிய பின்னர் குழந்தையை கை கழுவ வைத்து தட்டில் மிச்சம் இருக்கும் சாப்பாட்டில் சுற்றி போடலாம். சாப்பிட போகும் முன் ஒரு உருண்டை சாதத்தை தட்டில் ஓரமாக எடுத்து வைத்து அந்த உணவை காகத்திற்கு போட செய்யுங்கள். இதுவும் ஒரு பரிகாரமே. இது நல்ல விளைவுகளை தரும். இப்படியாக குழந்தைகளுக்கு பல வகையில் திருஷ்டி சுற்றி போடலாம். ஆனால் தூங்கும் சமயத்தில் செய்வது மிக மிக தவறான ஒன்று. இப்போ வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பூமி பூஜை எதுக்கு போடுறாங்கன்னு பார்க்கலாம். பொதுவாகவே வீடு கட்ட ஆரம்பிக்கும் முன் அல்லது செப்பனிட ஆரம்பிக்கும் முன் சரியான நேரத்தில் அருகம்புல், துளசி மற்றும் நறுமண மலர்கள் கொண்டு மனையின் ஈசானியத்தில் வாஸ்து பூஜை என்கிற பூமி பூஜை செய்கிறாங்க. பூமி பூஜை என்பது வாஸ்து புருஷன் உணவு உண்ணும் நேரத்திலும் வெற்றிலை போடும் நேரத்திலும் அவருக்கு பூஜை செய்து வீடு கட்ட ஆரம்பித்தால் தடைகள் எதுவும் இல்லாமல் வீடு கட்ட முடியும் என்ற நம்பிக்கையுடன் பலராலும் கடைபிடிக்கப்பட்டு வரும் நடைமுறையாகும். மேலும் எந்த ஒரு கட்டமைப்பாக இருந்தாலும் பூமி பூஜை செய்யப்பட்ட பிறகு கட்டுமான வேலைகளை தொடங்குவதுதான் முறையாகும். பூமி பூஜை என்பது வெறும் நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்றுதான் பலரும் கருதுகிறார்கள். ஆனால் கட்டுமான பணிகள் எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு நாளில் வெறுமனே அஸ்திவாரம் எடுக்க ஆரம்பித்து கட்டுமான வேலைகளை தொடங்கி யாருமே செய்வதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வேதாந்த தத்துவ புராணங்களின் அடிப்படையில் பூமிக்கு உயிர் உண்டு. இப்படியாக பூமியை உயிருள்ள பொருளாக கருதுவதால் அதன் மேல் கட்டப்படும் கட்டுமானங்கள் அனைத்தும் அந்த உயிர் தன்மையை கிரகித்து அதற்குரிய பலன்களை தருவதாக வாஸ்து சாஸ்திரம் குறிப்பிடுது. பூமியில் செயல்படும் அந்த உயிர் தன்மையானது எந்தெந்த காலங்களில் நமக்கு பலன் தரும் விதத்தில் பூரண சக்தியுடன் இருக்குது என்பது பல்வேறு கால கணக்குகளுக்கு உட்பட்டு முன்னோர்களால் கணிக்கப்பட்டுள்ளது. அந்த கணித முறைகள் நவக்கிரகங்களை அடிப்படையாக கொண்ட வழக்கமான ஜோதிட ரீதியான கணக்குகளை அடிப்படையாக கொண்டவை அல்ல. பூமியில் சில குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் விசேஷமாக இருக்கும் புவி ஆகர்ஷண சக்தியை பிரதானமாக கொண்டதாகும். அந்த ஆகர்ஷண சக்தியை வாஸ்து புருஷனாக உருவகம் செய்து விழிப்பு, உணவு உண்ணுதல், தாம்பூலம் தரித்தல் மற்றும் உறக்கம் போன்ற செயல்களின் அடிப்படையில் குறிப்பிட்ட காலம் கணிக்கப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட காலங்கள் ஒரு வருடம் முழுவதற்கும் 8 வாஸ்து விழித்தெழும் நாட்களாக அடையாளம் காணப்பட்டு உள்ளது. அதாவது மொத்தமுள்ள 12 தமிழ் மாதங்களில் 8 மாதங்கள் மட்டுமே அந்த கணக்கில் வருது. அந்த 8 மாதங்களில் வரும் குறிப்பிட்ட ஒரு நாளில் வரக்கூடிய குறிப்பிட்ட நேரமானது வாஸ்து விழித்தெழும் நாளாக குறிப்பிடப்படுது. அந்த நாட்கள் எல்லா காலங்களிலும் எவ்விதமான சிறு மாற்றங்கள் கூட இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு தமிழ் தேதியில் மட்டும்தான் வரும். பொதுவாக ஜோதிட வழக்கமான நாழிகையில் அந்த நேரங்கள் குறிப்பிடப்படும். வாஸ்து நாட்களுக்கான மாதம், நாள் மற்றும் நேரம் போன்ற விவரங்கள் எல்லா வருடங்களிலும் நிலையானதாக இருக்கும். இந்த நாட்களுக்கு வாரம், திதி, நட்சத்திர தோஷம் போன்றவை கிடையாது. அந்த நாட்களில் வாஸ்து புருஷன் 90 நிமிடங்கள் விழித்திருந்து ஒவ்வொரு 18 நிமிடங்களிலும் பல் துலக்குதல், ஸ்நானம் செய்தல், பூஜை செய்தல், உணவு உண்ணுதல், வெற்றிலை போடுதல் ஆகியவற்றை செய்துவிட்டு மீண்டும் நித்திரைக்கு செல்வதாக ஐதீகம். வாஸ்து புருஷன் உணவு உண்ணும் நேரத்திலும் வெற்றிலை போடும் நேரத்திலும் அவருக்கு பூஜை செய்து வீடு கட்ட ஆரம்பித்தால் தடைகள் எதுவும் இல்லாமல் வீடு கட்ட முடியும் என்பது பெரும் நம்பிக்கையுடன் பலராலும் கடைபிடிக்கப்பட்டு வரும் நடைமுறையாகும். பூமி பூஜையை செய்து வீடு அல்லது அலுவலகத்தை கட்டி முடித்து அதில் வாசம் செய்யும் போது பெரிய பிரச்சனைகள் தோன்றினாலும் தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் சென்றுவிடும். துர்மரணம் சம்பவிக்காது. அனைத்து வளங்களும் சித்திக்கும். நன்றி.